நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி, அதாவது குரூப் ஃபோர் புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்டிங்க்கு இந்த அறிவிப்பு வந்து வெளியாகி உள்ளது. இன்று முதல் இந்த TNPSC group four எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி கடைசி தேதி பிப்ரவரி இருபத்தெட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த அப்ளிகேஷன் ஏதாவது தவறும் பட்சத்தில் அதை கரெக்ஷன் பண்ண நாலு டு ஆறு மார்ச் மாதம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தேர்வு தேதி அப்படின்னு சொல்லும்போது வருகின்ற ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அன்று வந்து நடைபெற போகுது. இது வந்து பார்த்தோன்னா கிராம நிர்வாக அலுவலர் உட்பட பல்வேறுபட்ட குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கு இந்த அறிவிப்பு வந்து வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்களும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.